நீ இங்கதான் இருக்கியா? என் பார்வையில இருந்து நீ தப்பிக்கவே முடியாதுரி. யார் கூட நின்னு பேசிட்டு இருக்கா? என்னது இது? இவளும் கனகா மாதிரியே சாரி கட்டிருக்கா, தலையில அதே மாதிரி பூ வேற வச்சிருக்கா.
துர்கா, என்ன அப்படி பாக்குற?
இவ துர்கானா அப்படின்னா இவதான் நாராயண தீர்த்தத்துல முகத்தை காட்டியிருக்கா போல இருக்கு. அப்போ எதிர்ல நிக்கிறவதான் கனகா.
கனகா, நீ என்ன சொன்னாலும் உன்னை நினைச்சு எனக்கு அழுகையா வருது. இத்தனை நாளா என் இடத்துல இருந்து துர்கா சாகல, உயிரோட தான் இருக்கான்னு எல்லாரையும் நம்ப வச்சிருக்க. குளத்துல இருந்து மீட்டு குத்து உயிரும் கொலை உயிருமா இருந்த என்ன வைத்தியர் வீட்டுல வச்சு வைத்தியம் பார்த்து என் உயிரே மீட்டு கொடுத்திருக்க. என் வாழ்க்கையவே திருப்பி கொடுத்திருக்க. என்னால இது 7 7 ஜென்மத்துக்கும் மறக்கவே முடியாது. திரும்பவும் நான் என் புகுந்த வீட்டுக்கே போக போறேன். ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்தாலும் உன்னை பிரியறோமேன்னு துக்கமா இருக்கு.
என்னது, துர்காவை காப்பாத்தினதே கனகாவா? நம்ம சுயநலத்துக்காக கனகாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா துர்காவை திரும்பவும் வர வைக்கிறதுக்காக தான் இத்தனை நாளா நம்ம வீட்டுல இருந்திருக்காளா? அவ்வளோ நல்லவளாடி நீ.
துர்கா, இனிமே நீ அழக்கூடாது. ஏன் தெரியுமா? உன் பின்மண்டையில அடிபட்டதுல தலையில போற நரம்புல சின்னதா ஒரு பாதிப்பு இருக்கு. அது சரியாகிற வரைக்கும் கண்ணீர் வர மாதிரி உன்னால அழ முடியாது. அப்படியே உள்ளுக்குள்ள நீ அழுதாலும் அது சிரிப்பாதான் வெளிப்படும். இல்லையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்னையாவை பாக்குறப்ப கூட எனக்கு அழுக வந்துச்சு. இப்போ உன்கிட்ட பேசுறப்ப கூட கண் கலங்குச்சே. கண்ணீரை நீயே தொடச்சு விட்டியே. தெரியும், ஆனா இதுதான் உன்னுடைய கடைசி அழுக.
யாராவது என்கிட்ட அன்பா பேசினாலும் திட்டுனாலும் பாராட்டினாலும் துக்கம் வந்து அம்மனை வேண்டினாலும் ரோட்ல நாயோ பூனையோ அடிபட்டு கிடந்தாலும் என்னை மீறி எனக்கு அழுக வந்துரும். நீ என்னடானா அழுகவே முடியாதுன்னு சொல்ற. ஆமா, இப்ப நான் உள்ளுக்குள்ள அழுகிறேன், ஆனா கண்ணீர் வரல, சிரிப்பு தான் வருது. இனிமே என் வாழ்க்கை பூராவும் இப்படிதான் இருக்கணுமா? இல்ல இல்ல, இது கொஞ்ச காலத்துக்கு தான். உன்னோட முதல் பிரசவத்துக்கு முன்னாடியே இது எல்லாம் சரியாயிடும். சொல்ல போனா இது உனக்கு வரந்தான். அதோட இதனால இன்னொரு நல்ல விஷயமும் இருக்கு. உன் வீட்ல இருந்த வரைக்கும் எப்பவும் நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே தான் டீல் பண்ணுவேன்.
ஆமா, நீ எங்கடி அழுத? சிரிச்சுக்கிட்டே எங்க எல்லாரையும் அலற விட்ட.
இப்போ நீ போய் அழுதா எல்லாருக்கும் உன் மேல சந்தேகம் வந்துரும். நாம மறைக்க நினைக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிட வாய்ப்பு இருக்கு. அதனால உனக்கு தான் பிரச்சனை வரும்.
அடியே கனகா, இங்க வீணான்னு ஒருத்தி நீ சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கா. அது தெரியாம ரகசியம் சொல்றாளாம், ரகசியம். ஆக கனகா போயிட்டு துர்கா வர போறாளா? இவ்ளோ நாளா கனகா என்ன வச்சு செஞ்சா. துர்கா வாடி வா, இதுக்கப்புறம் நான் ஒன்ன வச்சு செய்யறேன்.
சரி துர்கா, எனக்கு வேண்டியதெல்லாம் நீ உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழணும், குழந்தை குட்டிங்களை பெத்துக்கணும், யாரோட மிரட்டலுக்கும் பயப்படாம நீ துணிச்சலான பொண்ணா வாழணும். சரியா? என்னால சிரிக்கதான் முடியும். சரி, நான் போயிட்டு வரேன். ம்.
அத்தை, இப்ப எதுக்காக இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ, சிரிக்காம என்னடி பண்ண சொல்ற?
காவேரி, இங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? நீ எதுக்காக சம்மந்தம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ பெரியவரே, இவ நம்ம கிட்ட வீட்ல இருக்கிறவ துர்காவே கிடையாது, வேற ஒருத்தி தானே. இவ நம்பூதிரி வச்சு நிரூபிக்கிறேன்னு சொன்னா. ஆனா அங்க என்ன நடந்துச்சு? நாராயண தீர்த்தத்துல துர்கா தானே தெரிஞ்சது. நம்பூதிரியும் அவ துர்கா தானே அடிச்சு சொல்லிட்டாரே.
அவர் அப்படி சொன்னப்ப நாம எல்லாரும் வீணாவ ரொம்ப கேவலமா தானே பார்த்தோம். இனிமே இவ நம்ம கிட்ட என்ன சொன்னாலும் நாம அதை நம்ப மாட்டோம்னு துர்கான்னு ஒருத்தி இருக்கா, கனகான்னு ஒருத்தி இருந்தாள்னு அவ சொன்னத நம்ம கிட்ட நிரூபிக்க பாக்குறா. கனகான்னு ஒருத்திய பார்த்தேன்னு சொன்னதோட இவ நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. ஆனா குளத்துல கிடந்த துர்காவ கனகாதான் காப்பாத்தி வைத்தியர் வீட்டுல வச்சு வைத்தியம் பார்த்தான்னு ஒரு கதை அளந்து விட்டாளே. ஐயோ, அத கேட்டாதான் தலையே சுத்துது பெரியவரே.
அத்தை
எங்கேயோ கடப்பாவுல இருந்து வந்தவளுக்கு நாம கல்ல கட்டி துர்காவ குளத்துல தூக்கி போட்டது அவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்புறம் அடுத்த கதையை பாருங்களேன். இனிமே துர்காக்கு அழுக வந்தா கண்ணீர் வராதான், சிரிப்புதான் வருமா. ஏன்னா முன்னாடி இருந்தவ அழமாட்டா, இப்ப இருக்கிறவ துர்கானா அழணுமே. அவ அழலனா நாம எல்லாரும் கேட்போம்ல. அதுக்கு முன்னெச்சரிக்கையா அவளுக்கு அழுக வந்தா சிரிப்பான்னு சொல்றா. நம்ம காதுல முழம் பூவை சுத்தலாம், மயில் கணக்கா சுத்தலாமா? பெரியவரே, இங்க இருந்தவ துர்காவா இல்ல இவ சொன்ன மாதிரி கனகாவா, ஆவியா அவட்டையா, இப்படி எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா வீணா சொல்றத நம்ப கூடாதுன்னு மட்டும் தெரியுது.
அத்தை, என் தாலி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், அப்ப கூட நம்ப மாட்டீங்களா?
ஐயோ, அதாண்டி எனக்கு பயமா இருக்கு. நீ சொல்றத நிரூபிக்கிறதுக்காக தோழி மேலேயே சத்தியம் பண்றியே. என் புள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்னடி பண்ணுவேன்? உனக்கு என்னடி அவ்வளவு அகங்காரம்?
ஆங்காரமும் இல்ல ஓங்காரமும் இல்ல, உங்க புள்ள மேலதானே சத்தியம் பண்ணக்கூடாது. சரி, நான் ஏன் மேலேயே சத்தியம் பண்ணிக்கிறேன், நான் சொன்னது எல்லாமே உண்மைதான்.
ஏய் ஏய் ஏய், நிறுத்துங்க. உங்க ஆர்குமெண்ட் எல்லாம் இங்க வேணாம்.
ஐயோ பெரியவரே, இவ தான் புடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிரூபிக்கிறா. ஆனா நாம அதை நம்பணும்னு அவசியம் இல்லையே.
எனக்கு என்னவோ வீணா சொல்றதுலயும் உண்மை இருக்கிற மாதிரி தான் தோணுது. வீணா எதுக்காக பொய் சொல்ல போறா? ஆ?
ஐயோ பெரியவரே,
எல்லா விஷயத்திலையும் நம்ம கூட இருந்தவளாச்சே.
அக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்கக்கா?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ஒரே குழப்பமா இருக்குடி.
அக்கா,
மாமா,
ம்,
நீங்களாவது நான் சொல்றதை நம்புறீங்களே, எனக்கு அது போதும். அப்ப இருந்தவ துர்காவா நடிச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாம தெலுங்குக்காரியா போன் பண்ணி பேசினா.
சில நேரம் என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டே பேசுவா. ஏன் என்னையே குரலை மாத்தி கூட உங்ககிட்ட பேச வச்சிருக்கா.
நீயே பேசியிருக்கியா?
தயவு செஞ்சு என்ன அப்படி பாக்காதீங்க. அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லிடலான்னு நினைச்சப்பெல்லாம் நம்ம துர்காவை குளத்துல தூக்கி போட்டத போலீஸ்ல சொல்லிடுவேன்னு மிரட்டினா என்னால என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் எனக்கு தெரியும்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு முன்னோட்டமாதான் உங்க எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணி கனகா வாய்ஸ்ல நான் பேசினேன். நான் சொல்றத நம்புங்க. இப்ப வந்திருக்கிறது நிஜமான துர்கா, அசோக்கோட பொண்டாட்டி துர்கா.
ஜனா
அண்ணா,
நீ என்ன நினைக்கிற?
இவ சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்குண்ணே. ஆனா காவேரி சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. யார் சொல்றது நிஜம்னு தானே தெரியல.
அக்கா, ஏற்கனவே நம்மள சாட்டையால வெளுத்தாலே மறந்துட்டீங்களா? வீணா சொல்றத நம்பி துர்காவை நாம ஏதாவது செய்ய போனோம்னா சாட்டையால அடிக்க மாட்டா, துப்பாக்கி எடுத்து சுட்டாலும் சுற்றுவா. எதுக்குக்கா நமக்கு சும்மா வம்பு?
சாட்டையால் அடிச்சாளா?
அது ஏங்க கேக்குறீங்க? கோவில்ல பூதவனத்துக்கு போறத பத்தி பேச்சு வந்தப்போ துர்கா உங்களே எதிர்த்து பேசினால,
ஆமா,
அந்த கோவத்துல வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவளை உள்ள விடாம விரட்டி அடிச்சோம். ஆனா கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லி சாமி வந்து சாட்டையால எங்க ரெண்டு பேரையும் அடி வெளுத்து வாங்கிட்டாங்க. அப்போ நீங்க மலேசியா அது இதுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க.
எவ்வளோ அராஜகம் பண்ணிருக்காளா அவ?
அவதான் போயிட்டாளே மாமா. இப்ப இருக்கிறவ துர்கான்னு சொல்றனே.
பெரியவரே, ஏற்கனவே சில விஷயத்திலையும் கும்பாபிஷேக விஷயத்திலையும் நாம கோட்டை விட்டுட்டு வந்திருக்கோம். இவ பேச்ச கேட்டுக்கிட்டு அவளை சீனோன்னு வச்சுக்கோங்க, அவ திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருவா. நம்மளால அதை தாங்கிக்கவே முடியாது. இவ சொல் பேச்செல்லாம் கேட்காதீங்க பெரியவரே.
அத்தை, உங்களுக்கு ஒண்ணுன்னா அது எனக்கும் தானே அத்தை.
உனக்கு என்னடி பாதிப்பு? நீ சொல்றது உண்மைன்னு வச்சுக்கிட்டாலும் அவ கூட நீ கூட்டணி தானே போட்டிருக்க. நம்பூதிரி உண்மையை போட்டு உடைக்கவோ இப்ப வந்து நல்ல மாதிரி நடிக்கிறியா? பெரியவரே, வீட்ல இருந்தவ இப்ப இருக்கிறவ எல்லாமே துர்காதான். ஆனா அவகிட்ட ஏதோ மாய சக்தி இருக்கு. முன்ன விட நாம அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் பெரியவரே.
முன்னாடி இருந்த கனகாவுக்கு தான் மாய மந்திரம்லாம் தெரியும்.
என்னதான் கண்ணி வச்சாலும் அவ அதுல சிக்காம தப்பிச்சிருவா. ஆனா இப்ப இருக்கிறது துர்கா. நம்ம கட்டி போட்டு குளத்துல தூக்கி போட்ட துர்கா. அவகிட்ட எந்த ஒரு மாய சக்தியும் கிடையாது. என்ன நம்புங்க. உங்க யாருக்கும் என் மேல நம்பிக்கை வரல? வீட்ல இருக்கிறவ துர்கா தான். அவளுக்கு எந்த ஒரு பவரும் கிடையாதுன்னு நான் ப்ரூவ் பண்றேன். துர்காவுக்கு கரண்ட் ஷாக் வைக்க போறேன். அதுல அவ ஷாக் அடிச்சு சாக தான் போறா. அதுல அவ ஷாக் அடிச்சு சாக தான் போறா. அதுக்கப்புறமாவது நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நீங்க நம்புவீங்கல்ல?
ஏன் வீணா, ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கு கரண்ட் ஷாக் அடிச்சா போலீஸ்க்கு சந்தேகம் வந்துடாது?
என்ன பெரியவரே, என்னக்கா
ஒரே நேரத்துல ரெண்டு பேரா? என்னடா சொல்ற?
ஆமாப்பா, சத்யாக்கு ஏற்கனவே நான் அதை தான் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
சத்யாவுக்கா?
என்னடா சொல்ற?
என்ன என்ன டேய், என்னடா சொல்ற? சத்யாக்கா?
நேத்து நைட்ல இருந்தே சத்யா சரியில்லப்பா.
சரியில்லைனா என்னடா சொல்ற?
நேத்து என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். ஆனா இங்க இதை பத்தி பேசுறது சரி வராது. உள்ள வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாத்தையும் விலாவரியா சொல்றேன்.
டேய்,
இங்கே சொல்லுடா.
வாங்க சொல்றேன்.
சரி சரி போங்க.
ஷோ,
சத்யாவை காணோம், இந்நேரத்துக்கு எங்க போயிருப்பா? பெட்ல தான் படுத்திருந்தா. ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வந்திருக்குமா? அப்படி ஏதாவது இருந்தா சொல்லிட்டு தானே போயிருப்பா. எங்க போனான்னு தெரியலையே, எங்க போயிருப்பா? ம், ஒருவேளை மாடிக்கு போயிருப்பாளோ? சரி, மேல போய் பார்ப்போம்.
இப்படி அநியாயமா ரெண்டு கொலைய பண்ணிட்டீங்களேன்னு கேட்டா ரெண்டு பேரும் தப்பானவங்கன்னு வாய் கூசாம சொல்றாங்க. ஆனா ஜமீன் தர்மகர்த்தான்னு சொல்லிட்டு கோவில நெஞ்ச நிமித்திட்டு வந்து நிக்கிறாங்க. ச்சே, பெரிய பாவத்தை பண்ணிட்டோம்னு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது. இவங்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கிடைக்கணும். எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம்னு எதையும் கண்டுக்காம இருந்துட்டேன்னா அதை விட பெரிய பாவம் எதுவும் இல்லை. சீக்கிரமே நான் இதுக்கு ஒரு முடிவை எடுத்து ஆகணும்.
இவ பென்டிரைவ்ல பார்த்த வீடியோவை இன்னும் மறக்கல. இவளால மறக்கவும் முடியல. இப்ப நாம சொன்னாலும் கேட்க மாட்டா. இதுக்கு மேலேயும் விட்டு வச்சா இவ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா.
பெட்ல எங்க காணோன்னு ஃபோன் பண்றாரு போல இருக்கு. ஹலோ.
சத்யா, எங்க இருக்க? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டியா என்ன?
இல்ல,
அப்புறம் எங்க போன?
தண்ணி குடிக்க கிச்சனுக்கு வந்தேன். என்ன?
மொட்டை மாடிக்கு வந்துட்டு தண்ணி குடிக்க வந்தேன்னு பொய் சொல்ற.
ஹலோ.
ஆ ஆ அது தூக்க கலக்கத்துல இருக்கேன்.
ஏங்க
சரி சரி வா, உன்னை காணோம் தான் ஃபோன் பண்ணேன்.
வரேன்.
நிச்சயமா இவ அந்த கொலையை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேல இவளை விட்டு வைக்கிறது நல்லதில்ல. சீக்கிரமே உனக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன். என்ன சத்யா, நீ வந்துட்டியா?
ம், வந்துட்டேன்.
இதுக்கு மேல இவளை விட்டு வச்சோம் கண்டிப்பா இவ போலீஸ்க்கு போயிடுவா. ரொம்பலாம் தள்ளி போடக்கூடாது. காலையிலேயே இவ கதையை முடிச்சு விட்டுறணும். முடிக்கிறேன், உன் கதையை முடிக்கிறேன். அப்பா, எப்ப அந்த பென்டிரைவ்ல இருக்கிற வீடியோ அவ பார்த்தாலோ அப்போதுல இருந்து நான் சத்யாவை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவ மனசு ஆறலப்பா. எந்த நேரமும் அதை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. திருவிழால கூட அவ சந்தோஷமா இருந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. தூக்கம் வராம தவிச்சுக்கிட்டு இருந்தா. அதான் அவளை நிரந்தரமா தூங்க வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே அவளை நம்ப முடியாதுப்பா. நீதி நேர்மன்னு வாழ்றவ அவ பார்த்தத போலீஸ்கிட்ட சொல்லலைன்னா அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
சத்யா நல்ல பொண்ணுதான், ஆனா தேவையில்லாம இப்ப நம்ம லைன்ல கிராஸ் ஆகுறாளே. வேற வழி இல்லை. நமக்கு எதிரி யாரா இருந்தாலும் அவங்கள களை எடுக்காம நான் விட மாட்டேன். சத்யாவை கொன்னுடலாம்.